நாம இப்ப பார்க்க இருக்கிறது தை மாச விருச்சிக ராசி பலன். விருச்சிக ராசி விசாகம் நாலாம் பாதம், அனுசம் ஒன்னு ரெண்டு மூணு நாலு, கேட்டை ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஆகிய பாதங்கள் உள்ளடக்கியதான் விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில இந்த மாசம் பிறக்கையிலே ராசியில சந்திரன் நீசமாயும், ரெண்டுல செவ்வாய் புதன், மூணுல சுக்கிரன் சூரியன், நாலுல ராகு, அஞ்சுல சனி, எட்டுல குரு வக்ரமாகவும், பத்துல கேதுவும் இருக்கு இந்த மாசம் பிறக்குது. இந்த மாசம் பிறக்கையிலேயே ஒன்னு ரெண்டு ஆகிய தை மாதம் ஒன்னு ரெண்டு ஆகிய தேதிகள்ல மிக மன சஞ்சலங்களையும் மன வருத்தங்களையும், அதாவது சந்திரன் நீசமா இருக்கிறதுனால சம்பந்தம் இல்லாத ஒரு மன அமைதியின்மையையும் தரும். விருச்சிக ராசிக்கு கடந்த காலத்துல இருந்த தாய் பற்றிய பிரச்சனைகள், தாயுடனான சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலக போகுதுங்க. விருச்சிக ராசிக்கு தாய் ஸ்தானத்துல ராகுவும் தாய்க்குரிய சனி அஞ்சுல உட்கார்ந்து இருக்குது. குரு பார்வை ராகுக்கு வாங்குறது மிக நல்ல அமைப்பா இருக்கு. விருச்சிக ராசியோட தாய் எல்லாருமே பிரச்சனையா இருந்திருப்பாங்க. ஹெல்த் இஷ்யூஸ் இதெல்லாம் இருந்திருக்கும். கடந்த கடந்த இரண்டரை வருடங்களாகவே தாய்க்கான பிரச்சனைகள் இருந்திருக்கும். அது எல்லாமே இப்ப இந்த இனிமே கொஞ்சம் கொஞ்சமா குறைய போகுதுங்க. தாய்க்கு உடல்நலம் சரியிருந்தாலும் அவங்களோட நம்மளுக்கான தொடர்புகள்ல சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், தாய் வழியில் உறவுகளோட பிரச்சனைகள், சகோதர பிரச்சனைகள் இதெல்லாமே இருந்திருக்குங்க. அது எல்லாமே குறையிறதுல எந்த மாற்றமும் இல்லை. விருச்சிக ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்க புதன் குரு பார்வையில் இருக்கிறனாலையும், இந்த புதன் வந்து புதன் செவ்வாயும் தை ரெண்டுக்கு மேல பரிவர்த்தனை பரிவர்த்தனை இதுல இருந்து விலகி மூணாம் இடத்துக்கு செவ்வாய் சுக்கிரன் சூரியனோட சேர்றதுனாலையும், அது ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு நாள் அப்பாவுக்கு கொஞ்சம் மன சஞ்சலங்களும் உடல் உபாதைகளையும் கொடுக்கும். அதுக்கப்புறம் மூணு தை மூணாம் தேதியிலிருந்து அப்பாவுக்கு ஆரோக்கியங்களும் உடல்நலத்துல மேம்பாடுகளும் ஏற்படுங்க. இந்த மாசம் சுக்கிரன் சூரியன் செவ்வாய் புதன் ஆகிய எல்லா கிரகங்களுமே பெயர்ச்சியாகி மகரத்துக்கு போறனால உங்களுக்கு மிக சிறப்பான மாதமா அமையுங்கிற எந்த மாற்றமும் இல்லை. கீர்த்தி சாணம்னு சொல்லக்கூடிய மூணாம் இடத்துக்கு செல்றது உங்களுக்கு சிறிய அலைச்சலுடன் கூடிய பொருள் பொருளாதார உதவியை கொடுக்குங்க. வெளிநாடு செல்ல இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் அஞ்சாம் தேதியிலேருந்து தை அஞ்சுல இருந்து வெளிநாட்டிற்கான யோகம் வருதுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. வெளிநாடு போய் வேலை பா வேலை இல்லாம இருக்கவங்களுக்கும் அங்க வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்பு மிக சரியாவே நடக்குதுங்க. விருச்சிக ராசியில க கல்யாணத்துக்கான அமைப்பு பாக்குறவங்க இந்த ஜூனுக்கு அப்புறம் கன்ஃபார்மா கல்யாணமா நிறைய நடக்குங்க. இப்ப கல்யாணம் நிச்சயம் பண்ணவங்களுக்கு இந்த மா தை மாசத்துக்கு மேல கல்யாணம் நடக்கிறதுக்கான அனுகிரகம்லாம் எல்லாமே இருக்குங்க. தை மாசம் உங்களுக்கு ஏழுக்குரிய சுக்கிரன் வந்து மூணாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமா தை மாசத்துலயும் திருமணத்துக்கான அமைப்பு, காதல் கைகூடுறது போன்ற அமைப்புகள்லாம் ஏற்படும். குருவோட பார்வை மட்டும் இல்லாததுனால கொஞ்சம் இடையூறுகள் இருக்குங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. குழந்தையின்மை இருக்கவங்க, குழந்தை இல்லாம இருக்கவங்க, குழந்தைக்கு டெஸ்ட் பேபிக்கு ட்ரை பண்றவங்க எல்லாத்துக்குமே விருச்சிக ராசிக்கு இந்த மாசத்துக்கான மெடிக்கல் செக்அப் செய்யறதுக்கான நல்ல அமைப்பா இருக்குங்க. ஆனாலுமே உங்களுக்கு மே மாசத்துக்கு மேலதான் அந்த குழந்தைக்கான அமைப்பு நீடிச்சு நிற்கும். இப்போ ட்ரை பண்றது உன்னதம். அஞ்சாம் அதிபதி குரு எட்டுல இருக்கிறதுனால உங்களுக்கு இப்ப இந்த மாசத்துல அஞ்சுல இருக்க சனியும் வந்து கொஞ்சம் வலுவா இருக்காரு. நல்ல குரு வீட்டுல இருக்க சனி நல்லதுதான் செய்வாருங்கிற கணக்குப்படி, நல்லவனோட சேர்ந்தவன் நல்ல கெட்டவனா இருந்தாலும் நல்லதுதான் செய்வாங்கிற கணக்குப்படி அது உங்களுக்கு நல்ல அமைப்பாவே இருக்குங்க. ஆஹ் விருச்சிக ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது இருக்கிறனால தொழில் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இருக்கும். தொழில்ல கடன் கடன் வாங்குறது கொடுக்க முடியாம போறது, வண்டி வாகனத்துல பிரச்சனைகள், வண்டியால் ஏற்பட்டு இவ்வளவு நாள் வண்டி வந்து டியூ கட்டாம வண்டி தூக்கிட்டு போனது, வண்டி வண்டியால் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே சரியான குறைய போகுதுங்க. வண்டியில வண்டி வாகனம், அடுத்து வீடு வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தவங்க எல்லாத்துக்குமே வீட்டுல ரெனோவேஷன் பண்ணணும்னு சொல்லி காத்திருந்தவங்க எல்லாத்துக்குமே இனிமே நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டிருந்தீங்கன்னா அதுல கன்ஃபார்மா மாட்டி முழிக்கிறதுக்கான அமைப்பு இருக்கு. உங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து யாராவது போட்டிருந்தாங்கன்னா அவங்களும் மாட்டி முழிக்கிறதுக்கான அமைப்பு எல்லாமே இருக்குங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. கொஞ்சம் வாக்கு மட்டும் கொஞ்சம் கண்மையா தன்மையா பேசி அதுல இருந்து வெளில வர்றது நல்லதுங்க. பேச்சு கொஞ்சம் கரெக்டா இருந்துச்சுனாலே நீங்க எல்லாத்துலயுமே இந்த மாதத்துல வெற்றி பெறலாங்கிறது உறுதி. அடுத்து விருச்சிக ராசிக்காரங்க வழிபட வேண்டிய தெய்வம்னு பார்த்தோம்னா விநாயகர் வழிபாடு. பத்துல இருக்க கேது வந்து தொழில் ரீதியா விநாயகர் வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லதுங்க. அஞ்சுல இருக்க சனி, நாலுல இருக்க ராகு மூலமா நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடு, சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறது மூலமா சனி ராகுக்கு உண்டான தோஷங்கள் நிவர்த்தி செய்யலாங்க. சுக்கிரன், சூரியன், செவ்வாய், புதன் எல்லாமே மூணாம் இடத்துல சேர்ந்து வரதுனால ஷேர் மார்க்கெட், ரியல் எஸ்டேட்ல இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல மூன்றாம் இடத்தை தான் அது குறிக்கிறது. அந்த ஷேர் மார்க்கெட், ரியல் எஸ்டேட் அந்த இடத்துல சுக்கிரன், சூரியன், செவ்வாய், புதன் வரனால அதுல ஒரு மிகப்பெரிய ஏற்றம் உண்டாகுங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. கிரிப்டோ கரன்சியில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஓரளவு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பா இந்த மாசம் இருக்குங்க. இந்த மாசம் நீங்க கொஞ்சம் அலைச்சலுடன் கூடிய பண வருமானம் உண்டுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி மெடிசன் சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கிறதுக்கு எக்ஸாம் எழுத இருக்கவங்களுக்குலாம் இது யோகமான மாதமா அமையுங்க. ஏன்னா செவ்வாய் தான் மெடிசன் சம்பந்தத்தை குறிக்கிறது. அந்த செவ்வாய் சுக்கிரனோடு சேர்ந்து மூணாம் இடத்துல உச்சமா இருக்கிறனாலையும் அது மிகப்பெரிய அமை நல்ல அமைப்பை கொடுக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சுக்கிரன் சூரியன் சேர்ந்தாலே மெடிசன். அந்த சுக்கிரன் சூரியன் செவ்வாய் இது சேர்க்கை வந்து கரெக்டா சனி வீட்டுல அமைஞ்சாலுமே அது செவ்வாய் உச்சமா இருக்கிறனால உங்களுக்கு நல்ல அமைப்பா இருக்குங்கிறதுல மாற்றம் இல்லைங்க. என்னன்னா குரு போய் எட்டுல மறைஞ்சாலுமே எட்டுல மறைஞ்சாலுமே த ரெண்டு அஞ்சுக்குரியவன் எட்டுல மறைஞ்சாங்கிற கணக்குல திடீர் பண வருமானம், ஆஹ் யாரு யாரிடம் எதிர்பார்க்காத எப்பயோ கொடுத்த கடனை திரும்பி வர அமைப்பெல்லாம் இந்த மாதத்துல இருக்குங்க. எப்போ கொடுத்தவங்க நமக்கு ஞாபகம் இருக்காது, அந்த அவங்க திரும்ப வந்து பணத்தை கொடுத்துட்டு போவாங்கங்க. அடுத்து ஒன்பதுக்குரிய சந்திரன் வந்து ரெண்டாம் இடத்துக்கு போயிடுவாரு இந்த மாதத்துல. ஒன்பதுக்குரிய சந்திரன் மாற்றம் நிறைய கொடுக்கறதுனால இந்த அமாவாசையிலேருந்து உங்களுக்கு விநாயகர் வழிபாடு மூலமா தோஷங்கள் நிவர்த்தி, தந்தை வழி பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறையுங்க. ஆஹ் ராகு நாலுல இருக்கறனால வண்டி வாகனத்துல ஓட்டையில ரொம்ப கவனம் செலுத்துறது நல்லது. தாய் மற்றும் பிள்ளைகள் மீது அதிக அக்கறை கொள்வது மிக மிக நல்லது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. பிள்ளைகள் மூலமா சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகுங்க. அஞ்சுல இருக்க சனியால பிள்ளைங்க வந்து அஞ்சுல இருக்க சனியாலையும் அஞ்சுக்குரிய எட்டுல மறைஞ்சனாலையும் பிள்ளைங்க சின்ன சின்ன குடைச்சல்கள் கொடுப்பாங்க. அதுவும் குரு வேற வக்ரமா இருக்காரு.
படிப்புல கொஞ்சம் மந்த நிலையில சென்று அதுக்கப்புறம் நல்ல வழியா வருவாங்க. இந்த மாசம் கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு பின் பின்தங்கிய அமைப்பு தாங்க காட்டுது. அடுத்த மாசத்துல இருந்து நல்லா இருக்கு. இந்த மாசம் வந்து கொஞ்சம் பின்தங்கிய அமைப்பா இருக்கு. அதனால தை மாசம் பிள்ளைங்களை பராமரிக்கிறதுல நம்ம நேரத்தை அதிகமா செலவழிக்கிறது மிக நன்மையான அமைப்பை கொடுக்கும். ஏன்னா குரு வக்ரமா இருக்கனால அவரோட காரகமே பிள்ளைகள் தான். அந்த பிள்ளைங்களை பராமரிக்கிறது மூலமா நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குங்க. ரெண்டாம் இடத்தை குரு பாக்குறனால பண வருமானம் கன்ஃபார்மா உண்டு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதுவும் திடீர் வருவாயா தான் இருக்கும். ஏன்னா எட்டுல இருந்து குரு பாக்குறனால கேது பத்துல இருக்கனால தொழில சில முடங்கல்கள் ஏற்படும். அதுல இருந்து விலகுறதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி விநாயகர் வழிபாடு செஞ்சுக்கோங்க. திருமணத்துக்காக காத்திருக்கவங்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதமா அமையுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. விசாக நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் மட்டும் விருச்சிகத்துல வருங்க. விசாக நட்சத்திரம் வந்து குருவோட நட்சத்திரம்னால குரு வந்து வக்ரமாகி எட்டுல இருக்கிறனால விசாக நட்சத்திரத்துக்கு சிறிய அலைச்சல்களும் கூடிய வெற்றி கொடுக்குங்க. ஆனா கன்ஃபார்மா அலைச்சல் உண்டு, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. நம்மளா தேடி போய் எங்கேயும் பிரச்சனை பண்ணிக்க வேணாம் விசாக நட்சத்திரக்காரங்கள். அதனால வாயை குறைச்சி செயல்படுறது நல்லது. விசாக நட்சத்திரக்காரங்கள் அவங்களாலே அவங்க பிரச்சனையை வளர்த்துக்குவாங்க. அந்த பிரச்சனையை வளர்த்துக்காம எல்லாத்துக்கும் பொறுமையா போறது இந்த மாசம் மிகவும் சிறப்பான அமைப்பு கொடுக்கும். அனுச நட்சத்திரம், அனுசங்கிறது சனியோட நட்சத்திரம். சனி பகவான் குரு வீட்டுல இருக்கிறனாலையும் அஞ்சாம் இடத்துல இருக்கிறனாலையும் சனி அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு இது நல்ல அமைப்பு, நல்ல மாதமாவே இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதிகமா க இறை வழிபாடு போன்ற விஷயங்கள்ல நாட்டம் செலுத்துவாங்க. அனுச நட்சத்திரத்துக்கு இந்த மாசம் நாட்டம் வருங்க. அதனால அவங்க அதிகமா கோயில்களுக்கு செல்வாங்க. அது மூலமா நல்ல யோகமும் அவங்களுக்கு கிடைக்கும். இது ஆட்டோமேட்டிக்கா அனுச நட்சத்திரக்காரங்களுக்கே நடக்குங்க. அடுத்து கேட்டைங்கிறது புதன் நட்சத்திரம். கேட்டை ஒன்னு ரெண்டு மூணு நாலு பாதங்கள் உள்ள இருந்து புதன் நட்சத்திரங்கிறதுனால புதன் வந்து கேட்டை எப்போதுமே வந்து முருகனோட நட்சத்திரம் மாதிரி, முருகனோட அனுகிரகம் உள்ள நட்சத்திரம். கேட்டை வந்து ஒரு புதன் வந்து குரு வீட்டுல இருந்து சனி வீட்டுக்கு போயிடுவாரு. அந்த சனி வீட்டுக்கு போய் சுக்கிரனோட சேர்றப்ப மிக நல்ல அமைப்பை கொடுப்பாருங்க. கேட்டைக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு வாரம் நல்லா இல்லைங்க. ஒரு வாரம் கழிச்சு அடுத்து வர நாட்கள் மிக சிறப்பான அமைப்பா இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. முக்கியமா விருச்சிக ராசிக்காரங்க மொத்தமாவே வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர் வழிபாடு ஒண்ணு, இன்னொன்னு ஆஞ்சநேயர் வழிபாடு. சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது மூலம் இந்த மாற்றத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தை காணலாங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமான் விருச்சிக ராசிக்காரர்கள் நல்ல மாதமான அமைய இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.